அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகம் முழுவதும் மிக பெரும் வர்த்தக போர் வெடிக்கலாம் என எதிர்பார்த்த நிலையில் அமெரிக்கா திடீரென நேற்றைய தினம் தங்களுடைய முடிவிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கா சீனாவுக்கிடையில் என்றுமில்லாத ஒரு மோதல் அதிகரித்திருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றம் உச்சநிலையில் அடைந்திருக்கும் சூழலில் ரஷ்யா ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நாங்கள் வர்த்தக போர், வரிப்போர் குறித்து அண்மைய சில நாட்களாக பேசிக் கொண்டிருந்தோம். குறிப்பாக அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அவருடைய முடிவுகள் மிக பெரும் குழப்பகரமாகவும் விமர்சனத்துக்குள்ளானதாகவும் மிகப்பெரிய அளவில் உலகத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையிலேயே அவருடைய அனைத்து முடிவுகளும் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை இன சுத்திகரிப்பு செய்வதாக இருக்கலாம். உலகின் அனைத்து நாடுகளுக்கும் மிகப்பெரிய அளவு வரியை விதித்து பொருளாதார ரீதியில் உலகம் முழுமைக்கும் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளாக இருக்கலாம். கனடா மீதான நிலைப்பாடு, பனாமா கால்வாய் தொடர்பான நிலைப்பாடு என அனைத்து விடயங்களிலும் ட்ரம்ப் ஒரு குழப்பகரமான மனிதராக, அது மட்டுமல்ல மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளான ஒரு நபராக காணப்பட்டார். அது மட்டுமல்ல, அவருடைய ஆணவத்துடன் கூடிய பேச்சுக்கள் உலகம் முழுவதும் முகம் சுளிக்க வைக்கும் அளவுக்கு தற்போது அமைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தான் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை, தான் முன்வைத்த காலை பின்வைப்பதில்லை, அமெரிக்காவினுடைய வரி கொள்கைகளால் உலக நாடுகள் திணறி போயிருக்கின்றார்கள், எங்களுடன் ஒப்பந்தத்திற்கு வருவதற்காக அவர்கள் எங்களை கெஞ்சி கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் பெரும் கோஷங்களை எழுப்பிய ட்ரம்ப் அல்லது மிகப்பெரிய திமிராக பேசிய ட்ரம்ப் ஒரே நாளில் பின்னங்கால் பிடரியில் அடிக்க என்று சொல்லியிருக்கின்றார் சொல்வார்கள் ஒரு பழமொழி. அதை போல தன்னுடைய அத்தனை முடிவுகளிலிருந்தும் பின்வாங்கி இருக்கின்றார். சீனாவை தவிர உலகின் அத்தனை நாடுகளுக்கும் போடப்பட்ட வரிகள் தொண்ணூறு நாட்களுக்கு முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த வரி விதிப்பு குறிப்பாக ஆசிய பங்கு சந்தைகள், ஐரோப்பிய பங்கு சந்தைகள், இந்திய சீன பங்கு சந்தைகளை விட அமெரிக்க பங்கு சந்தைகளை மிகப்பெரிய அளவில் நிலைகுலைய வைத்தன. ட்ரம்பினுடைய நெருக்கமான கூட்டாளி எலன் மாஸ்க் கூட இந்த விடயம் காரணமாக ட்ரம்புடன் ஒரு மிகப்பெரிய மோதல் நிலைக்கு சென்றிருந்தார். அவர்களுக்கிடையில் ஒரு கருத்து முரண்பாடுகள் கூட ஏற்பட்டன என்று தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில்தான் டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது அனைத்து நாடுகளுக்கும் விதித்த விதிகளிலிருந்து வரிகளிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார். தொண்ணூறு நாட்களுக்கு வரி கிடையாது, பத்து சதவீத வழக்கமான அந்த வரி மட்டும் விதிக்கப்படும். தொண்ணூறு நாட்கள் வரி விதிப்பை நாங்கள் நிறுத்திவிடுகின்றோம் என நேரடியாக சொல்லப்போனால் பின்வாங்கி இருக்கின்றார். அல்லது அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் ஆட்டம் காணப்போகின்றது, அல்லது அமெரிக்காவை உலக நாடுகள் தனிமைப்படுத்தப் போகின்றார்கள் என்ற அச்சம் காரணமாக முடிவிலிருந்து மாற்றம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் சீனாவை மட்டும் பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக சீனா மீதான வரிகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தி இருக்கின்றார். இதனுடைய பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. சீனாவும் பதிலடி கொடுக்கும் வகையில் எண்பத்தி நான்கு சதவீதம் வரை அமெரிக்க பொருட்களுக்கான வரியை உயர்த்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய எந்த ஒரு அழுத்தத்துக்கும் அச்சுறுத்தலுக்கும் நாம் அடிபணியப் போவதில்லை, இறுதி வரை நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்ற ஒரு விடயத்தை சீனா தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே உலகம் முழுவதும் இருந்த வர்த்தக போர் தற்பொழுது சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போராக, வரி போராக மாறியிருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். குறிப்பாக ஏனைய நாடுகளிடமிருந்து பின்வாங்கியதைப் போல சீனா விடயத்திலும் ட்ரம்ப் பின்வாங்குவாரா என்பதை இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாங்கள் காசாவுக்கு சென்றால் காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை உச்சகட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நான்கு குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதினாறு பெண்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றி இருபத்தி நான்கு பேர் வரை காயமடைந்திருப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களில் பலர் இடிபாடுகளுக்கு அடியிலும் சாலைகளிலும் இருப்பதால் ஆம்புலன்ஸ் வண்டிகள், மீட்பு பணியாளர்கள் அவர்களை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படுகின்றது. நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. மீண்டும் ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பணியாளர்கள் சென்ற வாகனம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் காயமடைந்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் ஒரு பத்திரிகையாளரை இஸ்ரேலிய இராணுவம் பிடித்து சென்றிருக்கின்றார்கள் என்று மேற்கு கரை நிலைமையும் சரி, காசாவின் நிலைமையும் சரி, மோசமான ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதலுடைய தினமும் நகர்ந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கொடூரங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளேயே நெதன்யாகுவுக்கு எதிராக, இஸ்ரேல் அரசினுடைய அமைச்சரவையின் முடிவுகளுக்கு எதிராக தற்போது ஒரு போராட்டம் வெடித்திருக்கின்றது. ரிசர்வ் படைகள் என்று சொல்லக்கூடிய போர் ஒன்று ஆரம்பித்தால் பெரிய அளவில் கடமைக்கு உடனடியாக திரும்பும் நிலையில் இருக்கக்கூடிய ரிசர்வ் படையினர், முன்னாள் ரிசர்வ் படையினர், முன்னாள் விமானப்படை அதிகாரிகள், கடற்படை அதிகாரிகள் என ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் ஒன்றிணைந்து ஹமாஸுக்கு எதிரான போரை முற்றிலும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டுமாக இருந்தால் அங்கு நடைபெறும் போரினால் ஒருபோதும் பணைய கைதிகளை விடுதலை செய்ய முடியாது, அது பணைய கைதிகளின் உடைய உயிர்களுக்கும் ஆபத்தை ஏற்படும் என்றவர்கள் தெரிவித்திருப்பதுடன், குறிப்பாக தற்போது நடக்கின்ற போர் இஸ்ரேலுக்குடைய நன்மைக்காக கிடையாது, இஸ்ரேல் மக்களினுடைய நன்மைக்காக கிடையாது, தனிப்பட்ட அரசியல் மற்றும் நலன்களுக்கு சேவை செய்வதற்காக ஐடிஎஃப் இராணுவத்தினர் அங்கு உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். பணைய கைதிகளும் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். எந்த ஒரு இலக்குகளையும் இந்த போர் அடையப் போவதில்லை. பணைய கைதிகள், ஐடிஎஃப் வீரர்கள் மற்றும் காசாவில் இருக்கும் அப்பாவி பொதுமக்களின் மரணத்திற்குத்தான் இது வழிவகுக்கும் என தெரிவித்து ஆயிரக்கணக்கானவர்கள் கையொப்பமிட்டு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். பாதுகாப்பு அமைச்சரவை, இராணுவத்தினுடைய தலைமை தளபதி நெதன்யாகு என மூன்று பேருக்கும் நேரடியாக ஒரு காப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஒருவர் இரண்டு பேர் நூற்றுக்கணக்கானவர்கள் போர் தொடர்பான கருத்துக்களை வெளியிடுவது, இராணுவத்திற்குள்ளே ஒரு சிலர் நெதன்யாகு செய்வது தவறு, தன்னுடைய சொந்த நலன்களுக்காக அவர் இந்த விடயத்தை செய்கின்றார் என சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவது, முன்னாள் தளபதிகள் நெதன்யாகுவினுடைய போர் குறித்து விமர்சிப்பது என்பதற்கப்பால் ஆயிரக்கணக்கான இராணுவத்தின் முன்னாள் வீரர்கள் தற்போது இருப்பவர்கள் ஒன்றாக நெதன்யாகு மீது ஒரு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவர்கள் போரை நிறுத்த வேண்டும், காசாவில் இருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்ற கருத்துக்களுக்கு மேலதிகமாக இன்னொரு விடயத்தை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். தனிப்பட்ட அரசியல் நலன்களுக்காகத்தான் அங்கு ஐடிஎஃப் இராணுவத்தினர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என திட்ட தெளிவான ஒரு செய்தியை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேலிய மக்கள் மத்தியிலும் இஸ்ரேலிய படை கட்டமைப்பிலும் ஒரு திருப்பத்தை, ஒரு சலசலப்பை, நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சூழ்நிலையில் தான் ஆரம்பத்திலே இந்த இராணுவத்தினரின் நியாயமான கோரிக்கைகளை கிளியறிய வேண்டும் அல்லது தங்களுடைய அநியாயத்தை அவர்கள் தட்டி கேட்டுவிட்டால் மக்களும் இது தொடர்பில் கிளர்ந்தெழுந்து விடுவார்கள் என்று அஞ்சக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தலைமை தளபதியும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய விமானப்படை தளபதியும் கடிதத்தில் கையெழுத்திட்ட ரிசர்வ் வீரர்கள் அனைவரும் பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் தெரிவித்திருக்கின்றது. எனவே ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் உடனடியாக ஒரு கையொப்பமிட்டதற்காக பணியில் நீக்கப்பட்டால் அது இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அல்லது மக்கள் மத்தியில் இந்த காரணத்துக்காகத்தான் இவர்கள் பதவி விலக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என அவர்களுக்கு ஆதரவான ஒரு அலை அல்லது அவர்களுடைய கருத்துக்கள் குறித்த செய்திகள் வெளியாகின்ற பொழுது நிச்சயமாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கும் போரை காரணம் காட்டி தங்களுடைய சுயலாபத்திற்காக அங்கு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இனவாத அமைச்சர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். இது எந்த அளவு தூரம் இந்த இராணுவத்தினரின் போராட்டம் செல்லப் போகின்றது அல்லது இதை நெதன்யாகு அங்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உறவினர்களின் போராட்டத்தை எவ்வாறு இரும்பு கரம் கொண்டு நசுக்குவதைப் போல இராணுவத்தினரின் எதிர்ப்பையும் நசுக்கப் போகின்றாரா அல்லது இராணுவத்தினர் இதை சரியான வழியில் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து நேற்று இரவும் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய நெதன்யாகுவின் இல்லத்திற்கு வெளியே ஒரு போராட்டம் நடைபெற்றது. போரை உடனடியாக நிறுத்துங்கள், கொல்ல கொலை செய்வதை நிறுத்துங்கள். இஸ்ரேலியர்கள் போராடி இருக்கின்றார்கள். காசாவில் தொடர்ச்சியாக கொள்ளை கொள்ளை கொலை கொலை படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள். அங்கு புகைப்படங்கள், காணொலிகளை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. ஹமாஸைத்தான் நாங்கள் கொள்கின்றோம், ஹமாஸைத்தான் காயப்படுத்துகின்றோம், ஹமாஸின் இலக்குகளைத்தான் தாக்குகின்றோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அங்கு வெறும் வீடியோ பதிவுகள் எல்லாம் பச்சை குழந்தைகள் இரத்த வெள்ளத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் சிறிய குழந்தைகளின் ஜனாசாக்களை, இறந்த உடலங்களை அவர்களுடைய பெற்றோர் வெள்ளை துணியால் சுற்றி எடுத்துச் செல்லக்கூடிய காட்சிகளும் உண்மையில் ஒரு நெஞ்சை பதை பதைக்க வைக்க வகையில் தான் அமைந்திருக்கின்றன. எனவே இந்த போராட்டத்தின் உடைய நோக்கத்தை, இந்த போரின் உடைய கொடூரத்தை இஸ்ரேலியர்கள் கூட தற்போது உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். மனசாட்சி மிக்க இஸ்ரேலியர்கள் சிலர் கூட நேற்றைய தினம் கொலை செய்வதை நிறுத்துங்கள், கொலை களத்திலிருந்து வெளியே வாருங்கள் என்று ஒரு போராட்டம் நெதன்யாகுனுடைய இல்லத்துக்கு முன்பாக இஸ்ரேல் மக்களே போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் போலீசார் இந்த போராட்டம் அவர்களுடைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் அமைதியான முறையில் போராடிய போதும் ஒன்பது பேரை ஒரு மணி நேரத்தில் அவர்கள் போராட்டத்திற்காக அமர்ந்து ஒரு மணி நேரத்துக்குள் அவர்களை கைது செய்து சென்றிருக்கின்றார்கள். எனவே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் படையும் நெதன்யாகுவினுடைய படுகொலைக்கு ஆதரவாகத்தான் செயற்பட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மத்திய கிழக்கில் பதற்றங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் நேற்று ஒரு அறிவிப்பை விடுகின்றார். பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க பிரான்ஸ் தயாராகி வருவதாகவும், நாங்கள் அடுத்து நடைபெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் சவுதி அரேபியாவும் நாங்களும் சேர்ந்து இந்த மாநாட்டை ஜூன் மாதம் நடத்தி அந்த மாநாட்டில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கக்கூடிய அறிவிப்பை வெளியிட இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் பல கருத்துக்களை கூறி வருகின்றார். ஏறக்குறைய எங்கள் துருக்கி அதிபர் எர்டோகனை போல பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்குங்கள், இஸ்ரேலை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், இஸ்ரேலை தரைமட்டமாக்குவோம் என்று ஒரு கருத்தை கூறுவார். மறுபடி அமெரிக்காவின் பக்கம் சென்றால் அமெரிக்காவின் எதிரானவர்களை, இஸ்ரேலுக்கு எதிரானவர்களை நாங்கள் சும்மா விட முடியாது, ஈரான் இஸ்ரேலை தாக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றெல்லாம் மற்ற பக்கத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள். அங்கு மக்கள் தினமும் நூற்றுக்கணக்கில் செத்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு தேவை தற்போது பாலஸ்தீன நாடு, பாலஸ்தீன அங்கீகாரம், இவர்களுடைய அறிக்கைகள், கண்டனங்கள், மாநாடுகள் என்பதற்கு அப்பால் அங்கு நடக்கக்கூடிய யுத்தத்தை உடனடியாக நிறுத்துவதற்கான அழுத்தம் தான் முதலில் தேவை. ஏனெனில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் தினமும் காயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் அங்கு ஊட்டச்சத்து குறைபாட்டால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் உணவு செல்லாவிட்டால் அவர்கள் மிகப்பெரிய குறைபாடுகளை, நோய்களை சந்திப்பார்கள் என ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்திருக்கின்றார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்னும் இரண்டு மாதம் கழித்து ஜூன் மாதத்தில் அவர்கள் ஒரு மாநாட்டை நடத்தி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் என்ன, அங்கீகரிக்காவிட்டால் என்ன, இந்த மெக்ரோனின் உடைய பேச்சுக்கள் வெறும் வீராவேசமான எர்டோகனை போன்ற வெறும் பேச்சுக்களாக இருக்கின்றதே தவிர எந்த ஒரு செயலிலும் அவர்கள் காசா மக்களுக்காக இறங்கி வருவதையோ காசா மக்களுக்காக ஒரு துரும்பை நகர்த்துவதையோ பார்க்க முடியவில்லை. இவர்களுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகளும் பாலஸ்தீன மக்களை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்துக்காக உச்சி மாநாடு போடுகின்றோம், பாலஸ்தீனத்திற்காக கூட்டம் போடுகின்றோம், பாலஸ்தீனத்துக்காக கண்டனம் போடுகின்றோம், கண்டனம் தெரிவிக்கின்றோம், காசா மக்களை கைவிட மாட்டோம். அங்கு தினமும் மக்கள் செத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த யுத்தத்தை தடுத்து நிறுத்த முடியாதவர்கள் பிறகு எப்போது பாலஸ்தீன மக்களுக்கு கை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. பிரான்ஸ் அதிபரும் சவுதி அரேபியா இளவரசரும் மாநாடு நடத்தும் வேலைகளில் பிஸியாகிவிட்டார்கள். அங்கு யுத்தத்தில் நெதன்யாகுவினுடைய படைகள் மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை நாளை மறுதினம் பன்னிரெண்டாம் தேதி ஆரம்பமாக உள்ள சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடையுமா இல்லையா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா வெளியிடக்கூடிய கருத்துக்களாக இருக்கலாம், ஈரான் வெளியிடக்கூடிய கருத்துக்களாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கையற்ற விதத்திலே தான் அமைந்திருக்கின்றன. இரண்டு பக்கமும் ஒரு மிகப்பெரிய போருக்கு தயாராக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்க இராணுவ விமானங்கள் we do பம்பர்ஸ் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன ஈரானுக்கு அருகில். ஈரானின் தன்னுடைய ஏவுகணை தளங்கள் இராணுவத்தை முழுமையான தயார் நிலையில் வைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இரண்டு பக்கமும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகிவிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது நிச்சயமாக பேச்சுவார்த்தையின் உடைய வெற்றியை கேள்விக்குட்படுத்தும் அல்லது சந்தேகத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த நிலையில் நாளை மறுதினம் பேச்சுவார்த்தை ஈரானுடன் நடப்பதாக சொல்லும் நேரத்தில் நேற்றைய தினம் யுரேனியம் செறிவூட்டலில் ஈடுபட்டுள்ள முக்கிய அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள், அது சார்ந்திருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், அது சார்ந்த நிபுணர்கள் இலக்கு வைத்து ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மீது அமெரிக்கா புதிய பல பொருளாதார தடைகளை விதித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த பொருளாதார தடைகள் ஈரானுக்கு இரண்டாம் கட்டத்தில் போடப்பட்ட மிக கடுமையான பொருளாதார தடைகள் என்ற ஒரு விடயத்தை காட்டியிருக்கின்றது. எனவே பேச்சுவார்த்தைக்கு முன்பே பொருளாதார தடைகளை போட்டுவிட்டு ஈரானை பேச அழைத்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா என்பதை நீங்கள் தான் கமெண்ட்ஸில் தெரிவிக்க வேண்டும். இந்த நிலையில்தான் இன்று ரஷ்யா மீண்டும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இரண்டு முறை இந்த ஈரான் அமெரிக்கா மோதல் தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டவர்கள் ஈரான் மீது விதிக்கப்படக்கூடிய பொருளாதார தடைகளோ ஈரான் மீது தளங்களின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களோ நிச்சயமாக அமெரிக்காவுக்கு பலனை கொடுக்காது, மாறாக பிராந்தியத்தில் மிகப்பெரிய கொதிநிலையை ஏற்படுத்தும். இது ஒரு பேரழிவுகரமான விடயங்களைத்தான் ஏற்படுத்துமே ஒழிய அமெரிக்கா இந்த இடத்தில் ஈரானை பொருளாதார தடைகள் மூலம் இராணுவ தாக்குதல்கள் மூலம் அடிபணிய செய்ய முடியாது என ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மரியா ஜாக்கோரோவா அவர்கள் ட்ரம்புக்கு ஒரு நேரடி எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ஈரானுக்கு தொடர்ச்சியாக ட்ரம்பிடும் முடிவற்ற எச்சரிக்கைகளால் உலகம் சோர்வடைந்து வருவதாகவும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகவும் கடுமையானது மட்டுமல்ல உலகத்தினுடைய சமாதானத்தை கேள்விக்குட்படுத்துவதாகவும் அமைதியை கேள்விக்குட்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டெஹ்ரான் மீது, அதாவது ஈரான் மீது செய்யப்படும் எந்த இராணுவ நடவடிக்கையும் அமெரிக்காவின் இலக்கை அடையாது, ஈரானின் அணுசக்தி திட்டத்தையும் தடுக்காது என ஒரே அடியாக ரஷ்யா ஒரு மிகப்பெரிய கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் மறைமுகமாக நீங்கள் அவ்வாறு தாக்கினால் நாங்கள் ஈரானுடன் நிற்போம் என்பதை பேரழிவுகரமான விளைவுகள் உலகத்துக்கு ஏற்படும் என்ற கருத்தின் மூலம் ரஷ்யா தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை அமெரிக்கா ஈரான் நிலைகளை தாக்கினால், ஈரான் அமெரிக்காவுக்கு எதிராக தாக்கும் பொழுது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக களத்திற்கு வந்தால் நிச்சயமாக இந்த போர் வேறு முனையில் வேறு வடிவத்திற்கு செல்லும் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் பின் சந்துரு. வணக்கம்.